TNPSC previous year question சீரீஸில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கொஸ்டின் என்ன அப்படின்னு சொன்னால், ஸோ சர்டன் கமிஷன் கொடுத்துருக்காங்க. Human Rights Commission, Central Information Commission, இந்த மாதிரி ஒரு நாலு கமிஷன் கொடுத்துட்டு அது எந்த இயரில் எஸ்டாப்ளிஷ் ஆச்சு அப்படிங்கிறத வச்சு மேட்ச் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இதோட எக்ஸ்பிளனேஷன் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து National Human Rights Commission, yes, correct, 1993 அதில் கொடுத்துருக்கிறது. Okay, Protection of Human Rights Act 1993 படி எந்த ஆக்ட் கீழே அப்படின்னா Protection of Human Rights Act 1993, அந்த ஆக்ட் கீழே இந்த ஆணையம் 1993இல் எஸ்டாப்ளிஷ் ஆயிருந்துச்சு. ஓகேவா? ஸோ இது கரெக்ட். ரெண்டாவது சென்ட்ரல் இன்ஃபர்மேஷன் கமிஷன், மத்திய தகவல் ஆணையம் அப்படிங்கிறது 2004ன்னு கொடுத்துருக்காங்க. பட் அது வந்து 2005. Right to Information Act, RTI சொல்லுவோம்ல, அது 2005. அந்த ஆக்ட் கீழே தான் இது வந்து வந்துச்சு. ஸோ 2005. பட் இங்கே கொடுத்துருக்க 2004. ஸோ இது இன்கரெக்ட், தப்பு. ஓகேவா? தேர்ட் ஒன் வந்து சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் அப்படிங்கிறது. ஸோ அதுக்கு வந்து 1964ன்னு கொடுத்துருக்காங்க, கரெக்ட். ஓகே, பேஸ்ட் அந்த எதோட ரெக்கமெண்டேஷன் படி அப்படின்னா சந்தானம் கமிட்டியோட ரெக்கமெண்டேஷன் படி தான் இது 1964இல் வந்துச்சு. So it is a correct one. ஓகேவா? ஸோ ஃபைனல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நேஷனல் கமிஷன் ஃபார் உமன், தேசிய மகளிர் ஆணையம் வந்து எப்போ வந்துச்சு அப்படின்றது. ஸோ 1991 கொடுத்துருக்காங்க. பட் அதோட ஆக்சுவல் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இயர் வந்து 1992. எந்த ஒரு ஆக்ட் கீழே அப்படின்னா National Commission for Women Act அப்படின்ற ஒன்று 1990இல் வந்துச்சு. ஓகேவா? அந்த ஆக்ட் வந்து பாஸ் ஆனது 1990. பட் அதை பேஸ் பண்ணி இந்த கமிஷன் கொண்டு வந்தது NCW, National Commission for Women சொல்லுவாங்க. அது வந்து 1992. பட் கொடுத்தது 1991ங்கிறதுனால it's incorrect. So first and third correct. ஓகேவா? ஸோ தப்பானதுக்கும் என்ன இயர் அப்படிங்கிறத நம்ம மென்ஷன் பண்ணதை பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ ஆன்சர் வந்து first and third correct. So ஆப்ஷனில் பார்த்தா பி. ஓகேவா? கொடுத்துருக்கிறதுல first and third correct, option பிங்கிறது தான் இதுக்கான ஆன்சர். Okay, thank you.